Chuchu TV police.
ஒரு ஊர்ல இருக்கிற சில பசங்க அழகான பறவைகள் கூடவும் செல்ல பிராணிகள் கூடவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த குழந்தைங்களுக்கு அவங்களோட செல்ல பிராணிகளை ரொம்ப பிடிக்கும். அவங்க செல்ல பிராணிகளோட ஒரு நாள் முழுக்க கூட விளையாடுவாங்க. சாயந்தரம் ஆனதும் செல்ல பிராணிகளை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. அவங்க வீட்டுல செல்ல பிராணிகளுக்கு தனியா ஒரு இடமே இருக்கும். அதனால அவங்க இரவு முழுக்க நிம்மதியா ஓய்வெடுப்பாங்க. இது ஒரு 4 பேரு கொண்ட திருட்டு கும்பல். கில்லி, சில்லி, ஜானி அப்புறம் கானி. இவங்க எப்பவும் இந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கில்லி, சில்லி, ஜானி அப்புறம் கானி குழந்தைகள் தூங்கின உடனே அவங்க வளர்ப்பு பிராணிகளை திருடினாங்க. திருடின செல்ல பிராணிகளை surprise முட்டைக்குள்ள வச்சு உடனே அங்கேருந்து கிளம்புனாங்க. அவங்க அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள போனாங்க. மறுநாள் காலையில செல்ல பிராணிகள் அதோட இடத்துல இல்லாதத குழந்தைகள் பார்த்தாங்க. அவங்க எங்க தேடியும் செல்ல பிராணிகள் கிடைக்காததால குழந்தைகள்லாம் அழ ஆரம்பிச்சாங்க. உடனே அந்த குழந்தைகளோட அப்பா அம்மா சூச்சு டிவி போலீஸ்க்கு கால் பண்ணாங்க.
நம்ம குட்டி போலீஸ், நம்ம சுட்டி போலீஸ், நம்ம சூப்பர் போலீஸ், நாங்க தானே போலீஸ்.
சீஃப் சூச்சு கூட ஆபீசர் சீக்கோ, சீக்கா அப்புறம் சாச்சா உடனே அந்த குழந்தைகளை சந்திக்க போனாங்க. அவங்க சொன்னதை கேட்டதும் உடனே சீஃப் சூச்சு டிடெக்டிவ் ஷார்ப் ஐஸ கூப்பிட்டாங்க.
இவர் தான் சூச்சு டிவி போலீஸ்ல வேலை செய்யற பறவைகளுக்கெல்லாம் தலைவர். அவர்கிட்ட சீஃப் சூச்சு செல்ல பிராணிகளை கண்டுபிடிக்க உதவும்படி கேட்டாங்க. உடனே டிடெக்டிவ் ஷார்ப் ஐஸ் தன்னோட சகாக்களை பார்க்க பறந்து போச்சு. அவங்களுக்கு நடந்த விஷயத்த சொல்லுச்சு. அது தன்னோட திட்டத்தை சொல்லி வெவ்வேறு திசையில போய் தேடும்படி கழுகுகளுக்கு ஆணையிட்டுது. அதுல ஒரு குழு கில்லியும் கானியும் செல்ல பிராணிகளோட இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னொரு குழு சில்லியையும் ஜானியையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே ரெண்டு குழுவும் டிடெக்டிவ் ஷார்ப் ஐஸ பார்க்க பறந்து வந்தாங்க. திருடர்கள் இருக்கிற இடத்தோட வரைபடத்தை அவர்கிட்ட கொடுத்தாங்க. அந்த வரைபடத்தை எடுத்துக்கிட்டு டிடெக்டிவ் ஷார்ப் ஐஸ் சீஃப் சூச்சுவை பார்க்க போனாரு. அந்த வரைபடத்தை அவங்க கிட்ட கொடுத்து திருடர்கள் ஒளிஞ்சிருக்கிற இடத்தை அடையாளம் காட்டினாரு. சீஃப் சூச்சு உடனே அந்த இடத்துக்கு சில ஹெலிகாப்டர்களை வர வச்சாங்க. சீஃப் சூச்சுவும் மத்த ஆபீசர்ஸும் டிடெக்டிவ் ஷார்ப் ஐஸ பின்தொடர்ந்து அந்த காட்டுக்குள்ள போனாங்க. அவங்க அந்த திருடர்களை ரொம்ப சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க அந்த செல்லப்பிராணிகள் இருக்கிற surprise முட்டைகளை எடுத்துக்கிட்டு பைக்ல போயிட்டு இருந்தாங்க. சீஃப் சூச்சுவும் மத்த ஆபீசர்ஸும் ஹெலிகாப்டர்ல இருந்து சில கொக்கிகளை கீழே இறக்கி எல்லா முட்டைகளையும் பாதுகாப்பா மீட்டுட்டாங்க. உடனே கில்லி, சில்லி, ஜானி அப்புறம் கானி போலீஸ் கிட்டேந்து எப்படியாவது தப்பிச்சு போகணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனா chuchutv police அவங்கள பிடிக்க வேற ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க. போலீஸ் டீம் அந்த திருடர்களை பின்தொடர்ந்து கொக்கிகள் மூலமா அவங்கள ஹெலிகாப்டருக்குள்ள தூக்குனாங்க.
Chuchu TV police செல்ல பிராணிகளை பத்திரமா மீட்டு குழந்தைகள் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போனாங்க. எல்லா செல்ல பிராணிகளும் வீட்டுக்கு வந்ததை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி எல்லா குழந்தைங்களும் செல்ல பிராணிகளை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் சூச்சு டிவி போலீஸ்க்கு நன்றி சொன்னாங்க.
நாங்க குட்டி போலீஸ், நாங்க சுட்டி போலீஸ், நாங்க சூப்பர் போலீஸ், நாங்க தானே போலீஸ்.